வணக்கம், நீங்க பார்த்துட்டு இருப்பது Tamil Valithadam.
Keep left, then turn right.
இன்னைக்கு நம்ம எங்க போறோம்னா ஒரு சாப்பிட்ற இடத்துக்கு தாங்க போறோம். அதாவது ஒமான்ல ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து வீடியோ எடுக்கிறதுக்காகவே போறோம். போய் ரொம்ப நாள் ஆச்சு, ஒமான் வீடியோ போட்டும் ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ இன்னைக்கு வந்து கிளம்பியாச்சுங்க பழைய மாதிரி.
Turn right, then turn left onto Al Kulaila.
இன்னைக்கு நம்ம எந்த கடைக்கு போறோம் அப்படின்னா பீலாபான்ங்கிற ஒரு கடைக்கு தாங்க போறோம். அங்க என்ன கிடைக்கும்னா நமக்கு தெரியல. கேட்டேன், அவங்க சொல்லல, அங்க போய் பார்த்துக்கோன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம இப்போ அங்கதான் கிளம்பி போறோம். அங்க என்னெல்லாம் கிடைக்கும், என்னெல்லாம் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு அங்க இருந்து வீடியோ போடலாம்.
Turn left onto Al Kulaila.
ஓகேவா?
Then turn right.
இந்த கடை பாத்தீங்க அப்படின்னா சவுதியில தாங்க ரொம்ப ஃபேமஸ் ஆங்க. துபாயில ஓபன் பண்ணப்ப பாத்தீங்கன்னா இந்த கடையில வாங்குறதுக்காகவே one kilometre two kilometre வரைக்கும் ஒரு கியூ நின்றுச்சாங்க.
Turn right, then turn right.
ஸோ இது ஒமான்ல ஓபன் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா டூ டேஸ் தான் ஆகுது.
Turn right.
நம்ம இப்ப அங்கதான் போயிட்டு நம்ம கடைக்கு தாங்க நடந்து போயிட்டு இருக்கோம்.
Continue.
வாங்க உள்ள போய் பார்க்கலாம். பாருங்க எப்படி இதான் கடை. கடைக்கு தான் போயிட்டு இருக்கோம். வாங்க போய் பார்க்கலாம். நம்ம கடைக்கு வந்தாச்சுங்க. ஒமான்ல எல்லா கடையிலையும் பார்த்தீங்க அப்படின்னா கூட்டம் வந்து கம்மியாக தாங்க இருக்கும். ஒமானே பார்த்தீங்க அப்படின்னா எங்கேயுமே வந்து கூட்டம் வந்து அதிகமாக இருக்காது. அதாவது வருவாங்க, பார்சல் வாங்கிட்டு போயிடுவாங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் பாருங்க கூட்டம் எவ்வளோ பேர் லைனில் நிற்கிறாங்கன்னு பாருங்க.
நான் பி லபான்னு பேரை கேட்டதும் என்ன நினச்சேன்னா, நம்மளாம் சூப்பர் மார்க்கெட்டில் லபான்கிற பேரில் மோரை தான் வாங்கி குடிப்போம். ஸோ அது மாதிரி ஏதாவது மோர் கடையாக இருக்குமோ, வெயிலுக்கு குடித்தா நல்லாயிருக்கும்னு எங்கேயாவது கூட்டிகிட்டு வராங்களா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேங்க. இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு பெரிய க்யூ நின்றுச்சுங்க. அதாவது ஒமானில் நான் ஃபஸ்ட் டைம் வந்து இப்போ தான் ஒரு கடையில் இவ்வளோ பேர் நின்று பார்க்குறேங்க. ஒமான் பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி எங்கேயுமே க்ரௌடாக இருக்காதுங்க. நம்ம ஃப்ரீயாக போயிட்டு வரலாம். ஆனால் இந்த கடையில் பார்த்தீங்கன்னா ஆள் இருந்தாங்கங்க. சரி நம்மளும் அப்படியே லைனில் நின்று போகலாம் அப்படின்னு நின்றாச்சுங்க. ஆனால் இங்கே என்ன கிடைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்வீட்ஸ் தாங்க கிடைக்குது. அதாவது ஐஸ்கிரீம் கிடைக்குது. ஸ்வீட்ஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பண்ணி தராங்கங்க. ஏதேதோ பண்ணிகிட்ருக்காங்க சைடில். அதெல்லாம் நம்ம அப்படியே போகும்போது பார்க்கலாம் சரியா. இன்னொன்று நமக்கு இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, இங்கே வந்து என்னெல்லாம் இருக்குது, என்ன ஐட்டம் எல்லாம் இருக்குங்கிறது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அரபிக்கில் தாங்க வருது, இங்கிலீஷில் வந்து இல்லை. ஸோ நம்ம இங்கே வரணும் அப்படின்னா இதுக்கு முன்னாடியே நம்ம வந்து ரிவ்யூஸ் எல்லாம் பார்த்துட்டு எது நல்லாயிருக்கும்னு பேர் தெரிஞ்சுட்டு வரலாம். அப்படி இல்லை அப்படின்னா இங்கே வந்து இவங்கக்கிட்ட கேட்டு தாங்க ஆர்டர் பண்ணுற மாதிரி இருக்குது. ஏன்னா நமக்கு வந்து தெரியாது இல்லையா. ஸோ நம்ம வந்து மெனு கார்டு பார்த்து ஆர்டர் பண்ணுற மாதிரி தெரியல. ஸோ நம்ம இவங்கக்கிட்ட கேட்டு தான் இன்றைக்குமே நம்ம ஆர்டர் பண்ணோங்க. ஸோ நம்ம வந்து ஒரு ரெண்டு ஸ்வீட் ஆர்டர் பண்ணிவிட்டு நம்ம பில் வாங்கியாட்டு வாங்கிட்டு வந்தாச்சுங்க. இங்கே பாருங்கள் எப்படி ரெடி பண்ணுறாங்க பாருங்கள். அதாவது இந்த ஸ்வீட்ஸ் பண்ணுறதுக்கு தேவையான எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா பாக்ஸில் வரிசையாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்கங்க. நம்ம என்ன ஆர்டர் பண்ணுறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்க ரெடி பண்ணி அப்படியே பார்சல் பண்ணி கொடுத்துட்டே இருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸில் தாங்க தராங்க. அதாவது பிளேட் மாதிரி எதுவுமே தரல, எல்லாமே பாக்ஸில் போட்டு கரெக்டாக பேக் பண்ணி தான் தராங்க. ஸோ நம்ம வந்து இதை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு சாப்பிட்லாம். நிறைய ஐட்டம் இருக்குங்க மெனுவில், நிறைய வருது. ஆனால் நமக்கு தான் தெரியல எது ஆர்டர் பண்ணால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம அவங்கக்கிட்ட கேட்டுட்டு ரெண்டு ஆர்டர் பண்ணியாச்சு. ஸோ அதுக்கு தாங்க வெயிட்டிங். அவங்க ஆர்டர் வைஸாக தான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க.
நம்மளோட பில் கொடுத்துட்டாங்க.
அப்பப்போ தான் எல்லாமே ரெடி ஆகுது. நம்ம ஆர்டர் பண்ணதுக்கு அப்புறம் தான் எல்லாமே ரெடி ரெடி ஆகுது. ஏன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க பாக்ஸில் போட்டு வச்சுருக்காங்க இல்லையா, அதுக்கப்புறம் தான் எல்லாமே ரெடி பண்ணி அப்படியே கொடுத்துட்ருக்காங்க. ஃபாஸ்ட்டாக பண்ணுறாங்கங்க எல்லாருமே. ஸோ நம்ம நம்மளோட ஸ்வீட்ஸ்க்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். எப்படி இருக்குன்னு வேறு தெரியல, நம்ம சாப்பிட்டு பார்த்து சொல்லலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த கடை பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் ஓப்பனில் இருக்குன்னு போட்டிருக்காங்கங்க.
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் இப்படி தான் இருக்குமா கூட்டமான்னு கேட்டால் தெரியலங்க. நாங்கள் ஈவினிங் வந்தப்போ இப்படி தான் இருந்தது. நம்ம வாங்கிட்டு வந்தாச்சுங்க. ஏன்னா அங்கே பார்த்தீங்க அப்படின்னா சாப்பிட்றதுக்கு வந்து பிளேஸ் நிறைய கிடையாது. ஒரு மூணு டேபிள் தான் இருந்தது. ஸோ அங்கே ஆல்ரெடி ஃபுல்லாக இருந்ததுனால நம்ம வந்து பார்சலை வாங்கிட்டு ஒரு பார்க்குக்கு வந்தாச்சுங்க சாப்பிட்றதுக்கு.
நம்ம ஆர்டர் பண்ணது எப்படி வந்திருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வாங்க. நம்ம ஆர்டர் பண்ணது பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரைட் ஐஸ்கிரீமும் தென் பிஸ்தாச்சோ தாங்க ஆர்டர் பண்ணோம். அவங்கக்கிட்ட கேட்டோம் இங்கே எது நல்லாயிருக்குன்னு, அவங்க பிஸ்தாச்சோ சொன்னாங்க. ஸோ அதையே நம்ம ஆர்டர் பண்ணியாச்சு. இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரைட் ஐஸ்கிரீமுங்க. அதாவது இது எப்படி சொல்லலாம், ஒரு போன்லெஸ் ஐஸ்கிரீம் கூட சொல்லலாம். ஏன்னா உள்ள ஸ்டிக் எதுவுமே கிடையாது, உள்ள ஐஸ்கிரீம் இருக்குது. வெளியில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக சாக்லேட்டில் கவர் பண்ணியிருக்காங்க. நான் கூட நினச்சேன் நம்ம அங்கேருந்து வரதுக்குள்ளே மெல்ட் ஆயிரும் அப்படின்னு. நல்லா மெல்ட் ஆகலைங்க, இன்னுமே நல்லா ஹார்டாக தான் இருக்குது. இதான் பார்த்தீங்க அப்படின்னா பிஸ்தாச்சோங்க. இதில் ஒரு பாக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா மூணு இருந்தது ஐஸ்கிரீம். இது பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு பெரிய ஏதோ கேக் மாதிரி ஒரு நல்ல ஸ்கொயர் ஷேப்பில் இருந்ததுங்க பிஸ்தாச்சோ. மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக பிஸ்தாங்க, நிறைய நட்ஸ் போட்டிருந்தாங்க. சாப்பிட்டு பார்க்கலாம். சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வாயில் வச்சதும் நல்லா மெல்ட் ஆகி உள்ளே போகுதுங்க. அப்படியே நட்ஸ் நல்லா கடிச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அதாவது உள்ளே கேக் இருக்கா இல்லை ஐஸ்கிரீம் இருக்கா மில்க் இருக்கா அப்படி எதுவுமே சொல்ல முடியலங்க, சரியாக தெரியல. ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. வச்சதுமே அப்படியே அப்படியே மெல்ட் ஆகி உள்ளே போயிடுதுங்க. நம்ம நட்ஸ் மட்டும் அப்படியே கடிச்சு சாப்பிட்டா நான் கடிச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்குது. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க.
இந்த குட்டி பாக்ஸில் இருக்குல்ல, அது வந்து ஃப்ரைட் ஐஸ்கிரீம் மேலே போட்டு சாப்பிட்றதுக்காக கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஐஸ்கிரீம் சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஐஸ்கிரீம் எப்படின்னா நார்மலாக தாங்க இருந்தது. அதாவது நம்ம உள்ள ஐஸ்கிரீம் நம்ம சாப்பிடுவோம் இல்லையா, அந்த ஐஸ்கிரீம் வச்சுட்டு மேலே வந்து அந்த சாக்லேட் கோட்டிங் இருக்கிற மாதிரி இருக்குது. நல்லா தாங்க இருக்குது. ஐஸ்கிரீம் யாருக்கு தான் பிடிக்காது? ஸோ டேஸ்ட்டு சூப்பராக தான் இருந்தது. ஆனால் இதுதான் பார்த்திங்க அப்படின்னா சாப்பிட முடியலங்க. ஏன்னா அதையும் சாப்பிட்டு இதையும் சாப்பிட்டு சாப்பிட முடியல ஓவராக. ஏன்னா அப்படி திகட்டுற மாதிரி இருக்குது. அப்படியே milk, cream, ice cream, nuts வேறு இருக்குது. ஸோ வந்து சாப்பிட முடியலங்க நிறைய. இங்கே பாருங்கள், இதுவே பார்த்திங்க அப்படின்னா பசங்கள்லாம் அதுவே போதும்னு சொல்லிட்டாங்க ஐஸ்கிரீம் சாப்பிட்டு. இதை நான் தான் சாப்பிட்டுட்ருக்கேன். என்னாலையுமே பார்த்திங்க அப்படின்னா சாப்பிட முடியலங்க, அப்படியே திகட்டுது. இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா சுத்தமாகவே சாப்பிட முடியல, அந்த மாதிரி இருந்தது. ஆனால் டேஸ்ட் வைஸ் பார்த்திங்க அப்படின்னா சூப்பருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள்.